திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் தனியார் தேநீர் கடை குடோனில் மின் கசிவினால் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தால் 1 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாகின. குடோனில் இன்று காலை திடீரென மின்கசிவு ஏற்பட்டதால் உணவுப் பொருட்கள் மற்றும் மின்சாதன பொருட்கள் தீயில் எரிந்துள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் குடோனில் பற்றிய தீயை அணைத்தனர். அதற்குள் குடோனில் இருந்து 1 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாகின.
வெறும் மெட்டீரியல் மட்டும்தானே இருந்துச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.